இது பனானா.
At twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set the rewind.
Welcome to our channel. இது வந்து உங்கள் Revathi from happy lifestyle. இது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை திருவாதிரை நோம்பி அன்னைக்கு, திருவாதிரை நோம்பி மாங்கல்ய நோம்பின்னு சொல்லுவாங்க. அந்த அன்னைக்கு வந்து விரதம் இருந்து ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நம்ம மாங்கல்யம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஃபுல் டே விரதம் இருந்து ஈவினிங் டைமில் சாமி கும்பிட்டு சாப்பிடுவாங்க. அந்த ஃபங்க்ஷனை எல்லோரும் வீட்டில் கும்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா எங்கள் அண்ணி புது நோம்பி கும்பிட்றாங்க, அதனால அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த அன்னைக்கு ஃபுட் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அதனால என்னோடய ஃபுட்டே பார்த்தோம்னா பனானா மட்டும்தான். அங்கே போயிட்டு கிறிஸா வந்து பார்த்தோம்னா அக்காவோட டாய்ஸ் எல்லாம் எடுத்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடாக அண்ணி அத்தையெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவர் போய் வெசல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சமையல் செய்கிறேன்னு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க.
அண்ணன் வந்து சாமி ஃபோட்டோவெல்லாம்
தொடச்சி அதுக்கெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு இருந்தார். கிறிசுக்குட்டி அவர் பாட்டுக்கு எடுத்து விளையாண்டுட்டு இருந்தார். அடுத்து அக்காவோட புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கிறேன்ட்டு எடுத்து பெட்டு மேலே போட்டுகிட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் படித்தார். அப்புறம் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு நாங்கள் பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு வந்து பார்த்தோம்னா கீழே கோலம் போட்டு சீப்பு, கண்ணாடி, மைகோதி அந்த மாதிரி எல்லாம் ட்ரா பண்ணி அதுக்கு மேலே பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வைப்போம். வச்சு சாமிக்கு படையல் எல்லாம் போட்டு உப்பெல்லாம் டேஸ்ட் பார்க்காம தான் சமையல் செய்வோம். எல்லாம் பண்ணிவிட்டு இந்த படையலெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லோரும் படையல் போட்டுட்டு கும்பிட்றவங்க பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்து அப்புறம் இங்கே கொஞ்சம் சீரெல்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் சாமி கும்பிடுவாங்க.
படையல் போட்டுட்டு புது நோம்பி கும்பிட்றவங்க
பழைய நோம்பி கும்பிட்றவங்க அவங்க பாட்டுக்கு படையலெல்லாம் போட்டுட்டு விரதம் விட்டு சாமி கும்பிட்டு விரதத்தை விட்டுருவாங்க. நான் பக்கத்தில் இருக்கிற நாங்கள் விநாயகர் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு அண்ணன் அண்ணி எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த டைமுக்கு வந்து பத்து ஏழுக்கு தான் திருவாதிரை நட்சத்திரம் வருதுன்னு சொன்னாங்க. அதனால் அந்த டைமுக்கு தான் நாங்கள் சாமியே கும்பிட்டோம். எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு அந்த டைம் ஆயிடுச்சு. அப்புறம் அம்மா தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிறிசுக்குட்டி சைடில் அப்படியே போய் சாமி கும்பிட்ற திருநீரிட எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து எதுக்காகன்னு பார்த்தா ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நம்ம மாங்கல்யம் நல்லா நிலைச்சிருக்கணுங்கிறதுக்காக சாமி கும்பிட்ற ஒரு
இது வந்து பார்த்தோம்னா மோஸ்ட்டாக கல்யாணம் ஆகிட்டு
விசேஷம். நெக்ஸ்ட் இயர்லேருந்தே எல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
நாங்கள் வந்து கல்யாணம் ஆகிட்டு நெக்ஸ்ட் இயரே கும்பிட்டோம். அண்ணி வந்து பாப்பாலாம் பிறந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கும்பிட்றாங்க. இனி வந்து எல்லா வருஷம் கும்பிடுவாங்க, எந்த இயரும் விடாமல் எல்லாம் டெய்லி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இங்கெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் தீபாரத்தனையெல்லாம் காட்டிட்டு பார்த்தோம்னா ஒரு சின்ன சீர் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கு கொழுந்தியார் தான் எல்லாம் பண்ணணும்பாங்க. அடை சுற்றி போடுறதுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். அதுக்கு வந்து பார்த்தோம்னா நான் தான் கூட இருந்து எல்லாம் பண்ணினேன். அடமாவுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு செஞ்சு அது தலையில் ஒன்று, ரெண்டு ஷோல்டர்லேயும் ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க. அப்புறம் பூஜை பண்ணிட்டு வந்துட்டு அதையெல்லாம் கீழே தள்ளி விடுவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு போய் நிலாவை பார்த்து அங்கே சாமி கும்பிட்டு அந்த நட்சத்திரத்தையும் பார்த்து சாமி கும்பிட்டு வந்துட்டு அப்புறம் விரதம் விட்டுட்டு அப்புறம் எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சுக்குவாங்க. ரிசுக்குட்டியும் ஈவினிங் சாப்பிட்டது தான். அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் விரதம் இருந்துட்டு அவரும் அப்போ தான் சாப்பிட்டாரு. இதுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீடு, நாங்கள், அண்ணி வீடு மட்டும்தான் இருந்தோம் இந்த சாமி கும்பிட்றதுக்கு. சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வர்றப்போ டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. நைட்டு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாம் வரும்போதே கிறிசுக்குட்டி அப்படியே கார்லேயே தூங்கிட்டு வந்துட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அவரை வச்சுட்டு நாங்கள்லாம் தூங்கிட்டோம். இது ஃபஸ்ட்டு நோம்பிங்கிறதுனால இத்தனை சீர் பண்ணுவாங்க. இதுவே செகண்ட் நோம்பிலேருந்து நம்ம எங்கே வேணாலும் கும்பிட்டுக்கலாம். நம்ம வீட்லேயும் கும்பிட்டுக்கலாம், கோயிலில் கும்பிடுவாங்க, அங்கே போய் நம்ம ஜாயின் பண்ணி கும்பிட்டுக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். ஃபஸ்ட் நோம்பிங்கிறதுனால இது இத்தனை சீர் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. பாருங்கள், நீங்கள்லாம் யார் யார் கும்பிட்றீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். Thank you all. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.